அண்ணே பிளேயரை கையில வச்சு விளையாடுங்கண்ணே. அண்ணே கன்னியம்பட்டி கீழடி வெயிட் போட வாங்கண்ணே. அரை மணி நேரமா கூப்பிட்டு இருக்கோம்னே, வெயிட் போட வாங்கண்ணே. அப்புறம் கொடுக்குற டைம் தானே, அப்புறம் இங்க வந்து டைம் கொடுங்க டைம் கொடுங்கன்னு சொல்லக்கூடாதுண்ணே. அர்ஜுன அப்படியே அந்த அபிஷியல்ல போயா.
ம் சரிண்ணே.
கன்னியம்பட்டி கீழடி வெயிட் போட வாங்கண்ணே, வேகமா வாங்கண்ணே.
விட்றா.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே பிஜி பிரதர்ஸ் பழங்கானத்தம் அதை ஏத்தாடக்கூடிய மந்தை கருப்பு ஸ்போர்ட்ஸ் கிளப் வளையாபட்டி. அண்ணே வாண வெயிட் போட வாண.
Mahesh Spartans Kanniyampatti seven killers Keezhadi weight போட வாங்கண்ணே. அவ்வாட்டம் முடிந்த மறுகணமே பிஜி பிரதர்ஸ் பழங்காநத்தம் மந்தை கருப்பு ஸ்போர்ட்ஸ் வளையப்பட்டி. நீங்களும் வெயிட் போட ரெடியா இருந்தே.
அண்ணே தனகமலம் தானே.
அண்ணே இந்த செவன் கில்லர்ஸ் கீழடி கன்னியம்பட்டி இருக்கீங்களா இல்லையானே? வந்து இருக்கோ இல்லைன்னா சொல்லிட்டு போங்கண்ணே. வெயிட் போட கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், எதுவுமே பதிலே பேசாம இருக்கீங்க. வாங்கண்ணே, வந்து வெயிட் போட்டு போங்கண்ணே. இல்லைன்னா ஸ்கிராட்ச் எடுத்துருவாங்கண்ணே, சங்கடமே பட மாட்டாங்கண்ணே.
அண்ணே வாண முகேஷ் பாட்டன்ஸ் நல்ல ரேடியோ கணியம்பட்டி அதை ஏத்தாடக்கூடிய செவன் கில்லர்ஸ் கீழடி. அண்ணே டீம் இருக்கீங்களா இல்லையா? வாண வெயிட் போட வாண.
அதற்கு அடுத்தபடியாக பிஜி பிரதர்ஸ் பழங்காநத்தம் மந்தை கருப்பு ஸ்போர்ட்ஸ் வளையப்பட்டி. நீங்களும் வெயிட் போட ரெடியா இருங்கண்ணே, வெயிட் போட வந்துருங்கண்ணே.
சிறப்பாக லைன் நம்பர் பார்க்கும் அன்பு தம்பி நந்தா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி.
இரு நந்தாக்களுக்கும் இரண்டு நந்தா தமிழ் மற்றும் கதிர் பழனி ராகுல் எல்லாருக்குமே நன்றிப்பா.
விழா கமிட்டி அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பா. ஆனா மாவீரன் தீபக் நினைவாக டிஐவி மாயன் டியூட்டி. அண்ணே டீம் இருக்கீங்களா இல்லையா?
அண்ணே அண்ணே பிளேயரை கையில வச்சு விளையாடுங்கண்ணே, பிளேயரை கையில வச்சு விளையாடுங்க.
மாயன் டியூட்டி.
பண்ணுங்கடா.
சிட்டம்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள், ஆனையூர் மூன்று வெற்றி புள்ளிகள்.
Saddam, photographer Saddam, okay super.
அண்ணா இந்த ஸ்கோர் டேபிள் மைக்கு மட்டும் கொஞ்சம் சவுண்ட் வச்சுருந்தேன். தம்பி பிரபஞ்சா, மறைஞ்சு மறைஞ்சு டீ குடிக்காதப்பா, நல்லாவே நின்று குடிப்பா. ஏன் மறைஞ்சு மறைஞ்சு குடிக்கிற?
கமிட்டில இருந்து ரெண்டு பேர் ஸ்டேஜுக்கு வாங்க. அஜித் ப்ரோ.
அண்ணே இடம் கூட வந்திருக்க டீம் என்ன டீம்னே? அண்ணே என்ன டீம்? அண்ணே கீழடி கீழடி வாங்கண்ணே. ஏன்னா இவ்வளவு நேரம் கூப்பிட விட்டுக்கிறீங்க? மந்தை கருப்பு ஸ்போர்ட்ஸ் வளையப்பட்டி நீங்களும் வாங்கண்ணே. அண்ணே வளையப்பட்டி பழகாநத்தம் நீங்களும் வெயிட் போட வாங்கண்ணே.
அண்ணே மாயாண்டிப்பட்டி
மாயாண்டிப்பட்டி கேப்டன் இக்கபடி போட்டியிற்கு டி ஷர்ட் மற்றும் டி உணவுனர் ஸ்டார் குரு சார் அவர்களுக்கு விழாவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரு அணியும் சமம். சிட்டம்பட்டி எட்டு வெற்றி புள்ளிகள், ஆனையூர் ஏழு வெற்றி புள்ளிகள்.
இக்கபடி போட்டியிற்கு உணவு டீ அன்பளிப்பு செய்த எங்களது நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குரு சார் அவர்களுக்கு விழாவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். டீ மற்றும் உணவு அன்பளிப்பு செய்த எங்களது நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குரு சார் அவர்களுக்கு இதயமல இளங்காலை கபடி குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த டீமுமே என்ட்ரன்ஸ் கிடையாது. என்ட்ரன்ஸ் முப்பத்தி ரெண்டு டீம் தானே, முப்பத்தி ரெண்டு டீமுமே வந்துருச்சுனே. மேட்சை சிறப்பாக நடத்திட்டு போயிடும் நாங்க.
புள்ளிகள்.
சித்தம்பட்டி பதினொன்னு, ஆணையூர் ஐந்து.
அண்ணே கீழடி இருக்கீங்களா இல்லையாண்ணே? வந்து வெயிட் போட்டு விடுங்க.
கீழடி இருக்கீங்களா இல்லையா வந்து சொல்லுங்க. இல்லைன்னா நாங்க ஸ்கிராச் அடிச்சுட்டு போயிடுறோம். ஏதாச்சும் சொல்லுங்க. நாங்களும் எப்போ ஒரு அரை மணி நேரமா கூப்பிட்டு இருக்கோம். ஏய், அடுத்து பிஜி பிரதர்ஸ் பழங்காலத்தம் மந்தை மந்தை கருப்பு.
அண்ணே கொஞ்சம் அடுத்து கூப்பிட்டோடனே உள்ள வந்துருண்ணே, மழை வர மாதிரி இருக்குண்ணே.
அண்ணே கீழடி இருக்கீங்களா இல்லையா அதாவது வந்து சொல்லுங்க. இருக்கோ இல்லைன்னு. எவ்வளவு நேரமா கூப்பிட்டு இருக்கோம்?
கீழடி இல்லைன்னா கிராச்சு.
இங்கதான் இருந்தீங்க, இப்பதான் பார்த்தேன் நடந்துக்கு இருந்தீங்க. இப்ப வந்து எதுவும் பதிலும் சொல்ல மாட்டீங்க. ஏய், அடுத்து பழங்காலத்தை வளையப்பட்டி வாங்கண்ணே, நீங்களும் வெயிட் போடுங்க.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். Last five minutes of play.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
Chittampatti பதினேழு வெற்றி புள்ளிகள், ஆனையூர் ஐந்து வெற்றி புள்ளிகள்.
அண்ணே பழங்காலத்தம் வளையப்பட்டி நீங்களும் வாங்கணே, வெயிட் போட வாங்கணே. அண்ணே மழை வர மாதிரி இருக்குண்ணே, இருக்கீங்களா இல்லையானே? மழை வந்துச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அஞ்சு அஞ்சு ரைடு தானே, என்ன செஞ்சாலும் எதுவுமே செய்ய முடியாது.
ஏய் கண்ணா
அஞ்சு அஞ்சு ரைடு தான் மழை வந்துச்சுன்னா.
மாறி,
கீழடி இருக்கீங்களா இல்லையா?
டேய் உடனே தொங்க விடுங்கடா. பாயிண்ட் கொடுக்காங்கடா, ஈஸியா ஈஸியா பாயிண்ட் கொடுக்காத.
பழங்காலத்தம் வளையப்பட்டி நீங்களும் வெயிட் போட வாங்கணே. உங்களே ஒரு அரை மணி நேரமா கூப்பிட்டுருக்கீங்க. வாங்கணே, வெயிட் போட வாங்கணே. கன்னியப்பட்டி வந்து வெயிட் போட்டு போயிட்டாங்க. கீழடி
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். Last four minutes of play.
Anna seven killers Keezhadi இருக்கீங்களா இல்லையா? என்னண்ணே செவன் கில்லர்ஸ் கீழடி? அண்ணே கீழடி இல்லைண்ணே, கன்னியம்பட்டி அப்ப வெற்றி பெற்றதா அறிவிக்கப்பட்டுருவோம்ண்ணே.
Do or die raid.
கீழடி இருக்கீங்களா இல்லையாண்ணே?
Third raid, do or die raid.
கீழடியானே. அண்ணே எவ்வளவு நேரம்ண்ணே கீழடி? ஏதாச்சும் வந்து பதிலாவது சொல்லாம இருக்கீங்க. எவ்வளவு நேரம்? கீழடி வந்துட்டாங்க, உங்களுக்கு அடுத்த டீமே வந்துட்டாங்க பாருங்க.
ஏண்ணே இப்படி சங்கடப்படுத்துறீங்க கீழடி?
டேய் இதெல்லாம் நின்று வரட்டும்டா.
Last three minutes of play. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். Last two minutes of play.
Shailesh Ji உள்ள வாங்க ஜி.
உட்காரா உட்காரா. என்னடா சொல்ற?
ரெண்டு பேருண்டாடா வந்தேன்.
சைலேஷ் ஜி உள்ள வாங்க G.
Do or die raid Chittampatti.
வந்திருக்கலாம்டா. Sir தேர் ரைடு போய் மாட்டிக்கிறேன்.